நண்பர்களே வணக்கம். நான் வெங்கட். இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది Sheep and Goat Sales and Buy YouTube channel. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா, 16,000. ఈ పొద్దు మీ టైమా? நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. சென்னை மாதவரம் பஸ் டெர்மினஸ்லேருந்து ஒரு 125 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சந்தை இருக்குது. அதே மாதிரி திருப்பதிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ஏறக்குறைய வரும். ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు ఎక్కడ ఉన్నామంటే గూడూరు సంతలో ఉన్నాం. గూడూరు సంత ఆంధ్రప్రదేశ్ తిరుపతి డిస్ట్రిక్ట్లో వస్తుంది. తిరుపతి నుంచి ఒక 100 కిలోమీటర్ డిస్టెన్స్లో ఈ సంత ఉంది. నెల్లూరు నుంచి చెన్నై పోయే రూట్లో ఒక 40 కిలోమీటర్ డిస్టెన్స్లో ఈ సంత వస్తుంది. చెన్నై నుంచి నెల్లూరుకు పోయే రూట్లో చెన్నై నుంచి ఒక 125 కిలోమీటర్, చెన్నై మాధవరం నుంచి ఒక 125 కిలోమీటర్ డిస్టెన్స్లో ఈ సంత వస్తుంది. ఇప్పుడు మనం Ongole పిల్లలు ఉండే ఏరియాలో ఉన్నాము. పోయిన వారం కూడా ఇదే స్టేటస్ దా, ఈ వారం కూడా ఇదే స్టేటస్ దా. ఇప్పుడు టైం ఒక 7 గంటలు అయి ఉంటుంది. 7, 7 గాల అమారు ఉండొచ్చు. ఇప్పుడు చూస్తే ఒక చిన్న పిల్లలు ఒక నాలుగు బ్యాచ్ నిల్చుంది. మొత్తం బండిలో అమ్మేసి, ఒక్కొక్క బండికి 10 పిల్లలు, 20 పిల్లల్లో ఆ లెక్కన ఒక నాలుగు బ్యాచ్ నిల్చుంది. ఇవన్నీ వేరే మారుబేరానికి తీసి ఉండొచ్చు. వీళ్ళు రెగ్యులర్గా ఎత్తేవాళ్ళు కాదు. ఏం చెప్తున్నారు నా ఇయ్యి? ఏం చెప్తున్నారు ఇయ్యి?
12,600 చెప్తాను.
12,600. இது இந்த குட்டிங்களை கடைசியாக, அதாவது பெருசெல்லாம் விற்றுட்டு சின்னது இருக்கிற குட்டிங்களை 12,600 சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து நம்ம கொண்டு போன உடனே ஃபீடு நம்ம வந்து போட்டு இதை வளர்க்க முடியாது. இந்த குட்டிங்களெல்லாம் நம்ம வந்து ஒன்று மேய்ச்சல் இருந்தால் மேய்ச்சலில் விடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பசுந்தீவனம் ஏதாவது கட்டி வச்சு இந்த பொட்டு ஐட்டம், நம்ம கடல பொட்டு, துவரம் பொட்டு, அந்த மாதிரி பொட்டு ஐட்டம் கொடுக்கலாம். கடல புண்ணாக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊற வச்சு தண்ணி வைக்கலாம். மில்க் ரீப்ளேசர் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த குட்டியெல்லாம் ஓரளவுக்கு வளர்க்க முடியும். இது இன்னுமே நிறைய மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மெத்தடு இது பண்ணுறாங்க. ஒரு தனி வீடியோவாக நான் போடுறேன். ఫ్రెండ్స్, ఈ పిల్లల జత 12,600 చెప్తున్నారు. ఇవి వచ్చి పెద్ద పిల్లలని అమ్మేసి చిన్న పిల్లలు. ఈ పిల్లల్ని మనం ఎత్తుకుపోయిందే దానా పెట్టి పెంచడం మాలదు. వీటిని మనం గడ్డి మేసేవైతే లేత గడ్డి మేస్తే కొంచెం సమాలిస్తాయి. మిల్క్ రీప్లేసర్ మనం ఇచ్చు. అదే మరి పొట్టు, ఆ మరి ఈ శనగ పొట్టు అట్లాంటివి పెట్టి వీటిని మనం కొంచెం పెంచాలా. ఏమంటే ఈ పాలు తాగుతున్న పిల్లలు టక్కని మనం దానా పెట్టినామంటే ఇవి సెట్ అవ్వవు.
நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த 4 பேட்ச் தான் இருக்குது. இந்த Ongole குட்டிகளை பெரிய சைஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முத்தன குட்டியாக இருக்குது. அந்த மாதிரி இந்த அளவு குட்டி இருந்தால் கூட நம்ம ஓரளவுக்கு செட் ஆகும். ரொம்ப சின்ன குட்டியை நம்ம எடுக்கக்கூடாது. இன்றைக்கி குட்டி வரல அப்படின்னு சொல்ல முடியாது, நிறையவே குட்டி வந்தது. வியாபாரிங்க நிறைய நிறைய பேர் வந்து குட்டி எடுத்துட்டாங்க. இன்னுமே பொங்கல் கழித்து ரேட்டு பார்த்திங்கன்னா கூடுதலாக வரும். இது எல்லாமே கொஞ்சம் சைஸ் பரவாயில்ல, முத்தன சைஸாக இருக்குது. அதாவது குட்டி கொஞ்சம் பெருசாக இருக்குது. 14 கிலோ, 13 கிலோ, 15 கிலோ அந்த மாதிரி வரும். ఇది ఏం చెప్తున్నారన్నా? ఇది 12.5 వెయ్యి. ఎన్ని మొత్తం? நம்மள 10 குட்டி இருக்குது. 12,500 சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி எல்லாமே முடிஞ்சிட்ட பிறகு கடைசியில் இருக்கிற குட்டி, இந்த மாதிரி குட்டிகள் தான் நம்மளுக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வரும். ஆனால் குட்டிகள் நிற்கணும். இன்றைக்கி குட்டி சுத்தமாக நிற்கல. ஒரு 4 பேட்ச் தவிர மீதி எதுவும் நிற்கல. அதே மாதிரி நிறைய இது இந்த மாதிரி ஒரு 10 பேட்ச் 20 பேட்ச் நிற்கிதுன்னா ரேட்டு குறைஞ்சிரும். ఏం చెప్తున్నారు నాయ్య? 10,000 చెప్పిన అడిగిలే. ఇప్పుడు రేటు జాస్తి బాగా అయిపోయినాయి, బాగా వ్యాపారం బాగుండింది అంటున్నారు. మీరు చెప్తున్నారా? చిన్నపిల్లలు కొంచెం జాస్తి వచ్చినాయా? పెద్ద పిల్లలు కొంటున్నారు. పెద్ద పిల్లలు కొంటున్నారంటే ఇప్పుడు ఈ నుంచి ఎత్తే బక్రీద్ టయానికి వాళ్ళకి బాగా వస్తాయనేదని వాళ్ళు ఎత్తున్నారు. ఈ చిన్న పిల్లలు కొంచెం జాస్తి కూడా వచ్చినాయి ఈ పొద్దు. నిండా చిన్నవి వచ్చినాయా? ఒకందుకి పెద్దవి ఉంటే పర్వాలే, నిండా చిన్నవి వేస్తే అవి తీసేదానికి కష్టపడుతున్నారు. అది పడిపోయింది చూడండి నాకొకటే. நண்பர்களே, இந்த குட்டியை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஒரு 10,000 ఎంత చెప్తున్నాం? మీరు చెప్పేది ఎంత? 11,000 சொல்கிறாரு. 10,000 கூட கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டேன்றாங்கன்றாரு. இவர் எடுத்துகிட்டு வந்ததே பொடி குட்டியாக எடுத்துகிட்டு வந்திருப்பார். அதில் பெரிய குட்டியெல்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு இந்த மிச்சம் இருக்கிற குட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன குட்டி. இந்த குட்டியை எடுத்துன்னு போய் காப்பாற்ற முடியும், காப்பாற்றுறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி எடுக்க மாட்டேன்றாங்க. ஒரு சிலர் அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் நான் தனி வீடியோவை போடுறேன். அந்த மாதிரி இது பண்ணுறவங்க இந்த குட்டிகளை தாராளமாக எடுத்து வளர்க்கலாம். அதுலேயும் மொட்டாலிட்டி இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. மொட்டாலிட்டி நம்ம வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி நம்ம வந்து வளர்க்கணும். இந்த குட்டிகளை நல்லா ஹெவி சைஸ் வரும். இந்த குட்டிகள் கூட சின்ன குட்டினால வளராது அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நான் சொன்ன மாதிரி இந்த மெத்தட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணோன்னா நல்லா இந்த குட்டிகளுமே வரும். எல்லாமே தெளிவாக அசை போட்டுருக்குது. ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత 11,000 చెప్తున్నాడంట. తీసేదానికి మనుషులు లేరు. 10,000 కూడా అడగనంటున్నారు. అటు నెంబర్ చెప్తున్నాడు. అది వీళ్ళు ఎత్తుకొని వస్తారు కాబట్టి వాళ్ళు చూస్తూ ఉంటారు. వీళ్ళు పోయి ఒక దగ్గర తీసుకొని వస్తారు కాబట్టి వాళ్ళు చూస్తూ ఉంటారు. రైతులు వాళ్ళకి అవసరం కూడా ఈ మరి చెప్తారు. 11,000కి ఈ ఇచ్చే పిల్లలే ఇవి, చిన్న పిల్లల నిండా.
10,000కి అయితే కూడా ఇచ్చేస్తున్నా అంటున్నాడు. ఇవి వచ్చి పెద్దవన్నీ ఇచ్చేసి చిన్న పిల్లలు నిండా చిన్న దీంట్లో నిల్చున్నాయి. நண்பர்களே, சில நேரங்களில் வீடியோவுக்காக குட்டிகளோட விலையை குறைச்சி சொல்கிறதும் உண்டு. காரணம், இவங்க வாங்கிட்டு வர்ற இடங்கள்ல இந்த ரேட்டு நீங்கள் சொல்கிறீங்களே, இந்த ரேட்டுக்கு விற்கிறீங்களே, அப்போ எங்ககிட்ட மட்டும் குட்டி கம்மியாக வாங்கிட்டு போகிறீங்களேன்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி கேட்பாங்க. அதனால் இவங்க சில நேரங்களில் ரேட்டை கம்மியாக சொல்லுவாங்க. இந்த குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 4 பேட்சு தவிர மீதி எல்லாமே வித்துருச்சு. நிறைய குட்டிகள் வந்தது. சின்ன குட்டிகள் தான் நிறைய வந்தது. இந்த சின்ன குட்டிகள் வந்து எடுக்கிறது ஆள் இல்லை. அதில் குட்டிகளை கழிச்சு எடுக்குது கொஞ்சம் எடுத்துட்டாங்க. மீதி இருக்கிற குட்டிகள் தான் இது. జత 6,000కి ఇచ్చేస్తాను, నువ్వు కరెక్ట్గా చెప్పు.
11,000 చెప్తా, 10,000 ఇస్తాం. 11,000 జత.
11,000 உண்மையில் ఆయన నాలుగే పెట్టుకున్నాడు. 11 ఎవరు వేయలే అయిపోతుంది. இதுக்கு முன்னாடி பார்த்த குட்டிகள் தான். இந்த குட்டிகளை நமக்கு வீடியோக்காக அவர் சொன்னார். இப்போ ரியலாக 13 சொல்லி இப்போ 12க்கு சொல்கிறாரு. இவங்க வந்து 10,000த்துக்கு கேட்டுக்கிறாங்க. இந்த குட்டிகளை மொத்தமாக எடுத்துக்கிறேன்றாரு. இதோ ஒரு 11,000 அந்த மாதிரி கொடுத்துருவாரு. நண்பர்களே, இது ஃபஸ்ட் குவாலிட்டி குட்டி. விழுப்புரத்துலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். அவருக்காக குட்டிகள் எடுக்க வில்லேஜுக்கெல்லாம் போயிருந்தோம். செட் ஆகலை. இந்த குட்டிகளும் நாங்கள் வில்லேஜில் பார்த்த குட்டிகள் தான். அங்கே ரேட் செட் ஆகலை, வந்துட்டோம். அதுக்கப்புறம் கடைசியில் அதே குட்டிகளை தான் எடுத்தோம். ஏன்னா சந்தையில் விலை கூடுதலாக இருக்கிறதுனால அதே குட்டிகளை தான் எடுத்தோம். ஜோடி வந்து 19,000ன்னு எடுத்தோம். 20+ ஏறக்குறைய வரலாம். மெயின் இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி, ரொம்ப தெளிவாக இருந்தது குட்டிங்க, குவாலிட்டி நல்லாயிருக்கு, அதனால் எடுத்தோம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని చేత 19,000 ఎత్తినాము. విలేజ్లో పోయి చూసినాము, అక్కడ మనకి రేట్ సెట్ అవ్వాలి, వచ్చేసినాము. మళ్ళీ ఆ పిల్లల్ని సంతకి వచ్చిన తర్వాత ఎత్తినాము. సంతకి లోగా కూడా రానిలేదు, మనం గేట్ కాడనే నిలబెట్టి ఎత్తేసినాము ఈ పిల్లల్ని. సంతలోగా పోతే తీసేవాళ్ళు ఒకరు ఇద్దరు అంటే చూసేవాళ్ళు 10-12 మంది, వాళ్ళని చూసి రేటు ఓవర్గా చెప్పేస్తున్నారు. కాబట్టి మనం ఆడ రేటు మాట్లాడినాం కాబట్టి దాన్ని బట్టి మనం సంతకి రానికుండా గేట్ కాడనే నిలిపి ఈ పిల్లల్ని ఎత్తేసినాము. అన్నీ ఫస్ట్ క్వాలిటీ పిల్లలు, 20+ వస్తాయి యావరేజ్ వెయిట్. వెయిట్ కోసం కాకుండా ఇది క్వాలిటీ పరంగా బాగుంది కాబట్టి తీసినాం. நண்பர்களே, இந்த குட்டிகளை நம்ம வந்து வெயிட்டை பேஸ் பண்ணி எடுக்க முடியாது. இது வந்து நம்பர் 1 குவாலிட்டி. இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல வெயிட் கெயின் வர்றது மட்டும் இல்லாமல் தோரணை நல்லாயிருக்கும். ஜோடி 19,000 ரூபான்னு சொல்லி எடுத்தோம். 20+ ஏறக்குறைய வரலாம். மெயினாக ஃபஸ்ட் குவாலிட்டி குட்டிங்க அப்படின்றதுனால தான் நம்ம ரேட்டு வச்சு எடுத்தோம். ஏன் சந்தைக்கு உள்ளே வந்த பிறகு நம்ம எடுக்கலை அப்படின்னு சொன்னால், சந்தைக்கு வந்துடுச்சுன்னா எடுக்கிறவங்க 2 பேர்னா பார்க்குறவங்க 10 பேர். அதனால் ரேட்டு கூட சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வில்லேஜிலே போய் நேரில் இந்த குட்டிகளை பார்த்து விலை பேசி இருந்ததுனால அதை பேஸ் பண்ணி கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம வந்து எடுத்துட்டோம். நிறைய பேர் குட்டிகள் தேவைன்ற மாதிரி சொல்கிறீங்க. ஒரு 70-80 குட்டிகள் தேவைப்படுறவங்க வந்து இங்கே குட்டிகளை எடுத்துகிட்டு ஒரு வண்டி வச்சு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. வாடகை பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சொந்த வண்டி வச்சுருக்கிறவங்களும் ஒரு 30-40 குட்டியாக இருந்தாலும் கூட வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆனால் வண்டி இல்லாதவங்க அல்லது கூடுதலாக குட்டியை எடுக்க முடியாதவங்க, ஒரு 30 குட்டி 25 குட்டி அந்த மாதிரி எடுக்கிறவங்க குட்டிகள் எடுக்கிறதுல சிரமம் இருக்குது. இப்போ நிறைய பேர் என்னை கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அப்போது நான் வந்து இல்லை சார், நான் வந்து குட்டிகளை மட்டும்தான் எடுத்து கொடுக்குறேன், வண்டியெல்லாம் வச்சு அனுப்புறதில்லை அப்படின்னு சொல்லிடுறேன். அதுதான் உண்மை. ஆனால் இந்த 25-30 குட்டி எடுக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் கேட்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கேட்குறாங்களே தவிர அதுக்கப்புறம் அவங்க வந்து திரும்பவும் வந்து ஒரு ரிப்பீட்டடாக இது பண்ணுறதில்ல. இன்னொருத்தர் கேட்கும்போது ஃபஸ்ட்டில் கேட்டவங்க நமக்கு ரிப்ளை பண்ணுறதில்ல. ஸோ அப்போ நீங்கள் வந்து குட்டிகள் எடுக்கணும்னு சொன்னால் ஒரு 30 குட்டி அப்படின்னா குட்டிக்கு 1000 ரூபா டோக்கன் அட்வான்ஸு போட்டு வைங்க. நான் உங்களை பேஸ் பண்ணி இன்னொருத்தர், இன்னும் அவரை பேஸ் பண்ணி இன்னொருத்தருன்னு மாதிரி ஒரு 3 பேர் 4 பேர் சேர்த்துட்டு உங்களுக்கு ஒரு வண்டி வச்சு அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். நீங்கள் நேரில் வந்து பார்த்து குட்டிகளை எடுத்துக்கலாம். வர முடியாதவங்களுக்கு நான் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இதை தான் நம்ம பண்ண முடியும். நம்மளாக வந்து குட்டிகளை கொண்டு வந்து அங்கே கொடுத்துட்டு எடை போட்டு கொடுக்குறதோ அல்லது அங்கே வந்து விலை பேசி கொடுக்குறதோ அது நம்ம வந்து பண்ணுறதில்ல. நமக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வர்றாங்க, அவங்களுக்கு நம்ம குட்டி எடுத்து கொடுக்குறோம், குட்டிக்கு வந்து 100 ரூபா வாங்கிக்கிறோம். அதே ப்ரொசீஜர் தான் நீங்கள் வந்து பணம் அனுப்புனாலுமே கூட. இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்க, உங்கள் கூட இன்னொரு 2 பேர் சேர்ந்தாங்கன்னா, அதாவது வண்டிக்கு ஏற்ற மாதிரி 2 பேரோ 3 பேரோ சேர்ந்தாங்கன்னா உங்களுக்கு நான் தகவல் சொல்கிறேன். அப்போ நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டு போட்டுருங்க. நீங்கள் எந்த சைஸில் குட்டி எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கான ப்ரைஸை சொல்கிறேன். நீங்கள் ஆல்ரெடி போட்ட அந்த டோக்கன் அட்வான்ஸை கழிச்சிட்டு பேலன்ஸை நீங்கள் போட்டுட்டீங்கன்னு சொன்னால் நான் குட்டி எடுத்து அனுப்பிடுவேன். நீங்கள் போட்ட பணத்தில் அந்த 100 ரூபா வந்து குட்டிக்கான காசை மட்டும் கழிச்சிட்டு மீதியை நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். ஒரு வேளை கம்மியாக இருந்தால் உங்களை வந்து போட சொல்லுவேன். நீங்கள் அந்த ஸ்பாட் போட்டிங்கன்னா உங்களுக்கு குட்டி எடுத்து அனுப்பிச்சிடலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Ddcattlefeed, HD feed எல்லாமே பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மினரல் மிக்சர்லேருந்து ப்ரோபயோட்டிக் வரைக்குமே நம்மக்கிட்ட சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. எது தேவைன்னாலுமே கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ఫ్రెండ్స్, మన ఛానల్ని మర్చిపోకుండా సబ్స్క్రైబ్ చేయండి, మీ ఫ్రెండ్స్కి షేర్ చేయండి, లైక్ చేయండి, కమెంట్ చేయండి. మన దగ్గర Ddcattlefeed, HD feed అనేసి 2 ఫీడ్ ఉంది. ఆ 2 ఫీడే వచ్చి బెస్ట్ రిజల్ట్ ఇస్తుంది మీకు. కావాల్సిన వాళ్ళు నాకు కాల్ చేయండి. అది కాకుండా supplements, mineral mixture, probiotic, liver tonic, మరి సప్లిమెంట్స్ కూడా మన దగ్గర ఉంది. డిస్కౌంట్ ప్రైస్లో మనం ఆల్ ఓవర్ తమిళనాడు పంపిస్తున్నాము. ఇప్పుడు ఆంధ్ర కూడా మనం పంపిస్తున్నాం. కావాల్సిన వాళ్ళు మీరు నాకు కాల్ చేయండి.